நீயும் ஒரு நாள் நினைத்திருக்கிறாயா? ஏன் சிலர் இலக்கை எளிதாக அடைகிறார்கள், மற்றவர்கள் வழியிலேயே நின்றுவிடுகிறார்கள்? அந்த ரகசியம் சாணக்கியரிடம் உள்ளது. சாணக்கியர் சொன்னார், செயலில்லாத இலக்கு கனவு போலே மறைந்துவிடும். இன்று நாம் கற்போம், இலக்கை உடனே அடையுவது எப்படி? பலர் நினைப்பார்கள், இலக்கை அடைவது நேரம் எடுக்கும். அது உண்மைதான். ஆனால் ஞானமும் ஒழுக்கமும் இருந்தால் காலம் உனக்கே வளைந்து வரும். முதல் படி, ஒரு குழுவை அமை. சாணக்கியர் பேரரசை கட்டியது செல்வத்தால் அல்ல, ஒரே நோக்கத்துடன் செயல்பட்ட மனங்களால். நம்பிக்கைக்குரியவர்களை தேர்ந்தெடு. ஒவ்வொருவருக்கும் சரியான பொறுப்பு கொடு. வழிகாட்டு, மேற்பார்வை செய். வெற்றி விரைவாக வரும். இரண்டாம் படி, புத்திசாலித்தனமான குறுக்கு வழிகளைத் தேடு. இது சுலப வழியல்ல, ஆனால் அறிவுடன் தேர்ந்தெடுத்த பாதை. சிறிய நேரம், முழு தீவிரம். சில நிமிடங்களின் கவனம் பல மணி நேர உழைப்பை விட வலிமையானது. தகவல் சக்தி. மற்றவர்களின் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள். அறிவு பகிர்ந்தால்தான் வளர்ச்சி வேகமாகும். மூன்றாம் படி, கூடுதல் நேரம். சிறப்பை அடைய விரும்புவோர் சுகத்தை விட்டு சிறிது நேரம் தியாகம் செய்ய வேண்டும். ஒழுக்கம், தொடர்ச்சி, அமைதி இவைதான் வெற்றியின் மூன்று தூண்கள். ஆனால் ஓய்வும் அவசியம். ஓய்வில்லா உழைப்பு பலன் தராது. மனம் அமைதியாகவும் உடல் சுறுசுறுப்பாகவும் இருக்க வேண்டும். செயலுக்கு முன் திட்டமிடு. சிறிய படிகள் சரியான வரிசையில் இருந்தால் பெரிய இலக்குகள் எளிதாக அடையப்படும். நன்கு திட்டமிட்ட கூடுதல் நேர உழைப்பு சாதாரண முயற்சியை சிறப்பாக மாற்றும். இந்த மூன்று படிகளையும் ஒன்றாக செயல்படுத்து. குழு, குறுக்கு வழி, கூடுதல் நேரம். அப்போது வெற்றி உன்னை தேடி வரும். சாணக்கியர் சொன்னார், வெற்றி விதியால் கிடைப்பதில்லை, திட்டமிட்ட செயலால் தான் கிடைக்கும். இப்போதே தொடங்கு, உலகம் உன் பாதையை பின்பற்றும். இப்படியான சிந்தனைகளுக்காக மாத்தி யோசி லைஃப் ஈஸி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.